எந்த வேலையும் கிடையாது, நம்ம வேலைக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படின்னு நம்ம நம்பக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேளுங்க, நம்ம தான் இடத்துக்கு பொறுப்பு. சரி, இப்ப நான் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய பொருளாதார நிலை என்ன, என்னுடைய அறிவு நிலை என்ன, என்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட நிலை என்ன, என்னுடைய வசதி வாய்ப்புகள் என்ன, இவை அல்லாஹ்வுக்கு தெரியுமா, படைச்ச இறைவனுக்கு தெரியுமான்னு அவர்கிட்ட கேளுங்க. அவர் ஒண்ணு தெரியும்னு சொல்லுவாரு, இல்லைன்னா தெரியாதுன்னு பாரு. அல்லாஹ்வுக்கு தெரியாதுன்னு சொன்னாருன்னு வைங்க, இது கூட தெரியாட்டி ஒரு இறை, அப்படி ஒரு இறைவன் நமக்கு தேவையா? இறைவனுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் அவனுக்கும் தெரியுதுன்னு சொன்னா அது ஒரு இறைத்தன்மையா? அவ்வளவு பலவீனமான ஒருத்தன் நமக்கு என்ன செஞ்சிட முடியும்? நமக்கு தெரிஞ்சது அவனுக்கும் தெரியும், அவன் என்னத்துங்க நமக்கு? அப்ப நமக்கு அப்படி ஒரு இறைவன் தேவையில்லை. எல்லா பலவீனம் உள்ளவனா கடவுள் ஆயிடுறான். தெரியும்னு சொல்லிட்டான்னு வைங்க, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ என்ன செய்வேங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவனுக்கு எது தெரியுமா தான் நடக்கும், அதான் விதி. தெரியும்னு சொல்லிவிட்டான்னா விதி நம்புறான்னு அர்த்தம். அவன் விதி இல்லைன்னு பேசிட்டு இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதான்னு கேளுங்க அவன்கிட்ட. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ என்ன செய்வேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியுமான்னு கேளுங்க. தெரியும் தான்ல, அல்லாஹ் ஏதோ தெரிஞ்சு வச்சுக்கிறான்னு நடக்கத்தானே செய்யும். நீ பணக்காரன் ஆவேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும் என்றால் அப்பவே நீ ஒத்துக்கிற, ப்ரோக்ராம்னு ஒத்துக்கிற. அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு வச்சிருக்க, நீ பணக்காரன் ஆவேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும் என்றால் அப்ப நீ பணக்காரன் ஆகிற விஷயம் எழுதப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். அல்லாஹ் மடையன் என்று சொன்னாதான் விதி இல்லைன்னு சொல்ல முடியும். விதி இல்லைன்னு நீங்க சொல்வதாக இருந்தால் எப்படி சொல்லணும்? அல்லாஹ்வுக்கு ஒண்ணும் தெரியாது என்று சொன்னால் மாத்திரம்தான் விதி இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த இடைஞ்சல் ஒண்ணு வந்து நிக்குது. அதே மாதிரி நடைமுறையில பாக்குறோம், எல்லா விதமான உழைப்பும் பண்றோம், ஃபெயிலியர் ஆகி போயிடுது, அடிபட்டு போயிடுது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தான் எல்லாம் தீர்மானிக்கிறோங்கிறோம், நம்ம எல்லாம் தான் ஒழுங்கா பண்ணணுமே, பண்ணி அடிபட்டு போச்சே அதை பாக்குறோம். இந்த மாதிரி முட்டா பையன் பணக்காரனாவது பாக்குறோம். எல்லாம் தான் டிசைட் பண்றான்னா நம்ம பண்றோம், நம்ம பண்றான் என்ன நடந்திருக்குன்னு அறிவாளி தானே பணக்காரனா இருக்கணும். நம்ம தான் இந்த காரியத்தை தீர்மானிக்கிறதா இருந்தா நல்லா செய்யறவன் வெற்றி பெறுவான், சரியா செய்யாதவன் தோல்வி அடைவான். நம்ம அப்படி பார்க்கல உலகத்துல. இப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம், இது ஒரு ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு டாபிக். அப்ப இந்த எவனுமே விதி இல்லைன்னு அறவே மறுத்துக்கொண்டும் ஒரு ஆன்மீகவாதியா இருக்க முடியாது. விதி இருக்குது, முழுசா இருக்குது நினைத்து கொண்டும் ஒருத்தன் வாழ்ந்தான்னு சொன்னா அவன் எதுவுமே செய்ய மாட்டான், வீட்டுல உட்கார்ந்துருக்கணும். அப்ப இது எந்த நம்பிக்கையை முழுசா எடுத்துக்கொண்டாலும் நமக்கு அது முரண்பாடு மாதிரி தெரிகிறது, முரண்பாடா தான் இருக்கிறது. அதுக்கு தான் Islam என்ன பண்ணுது தெரியுமா? மற்ற மார்க்கங்கள் சொல்ற மாதிரி விதியை சொல்லாம ரொம்ப அற்புதமான முறையில் உங்களுக்கு விதியை சொல்லுது. எப்படி சொல்லுது தெரியுமா? விதியை நீங்கள் எப்ப பேசணும் என்றால், எப்படி நம்ப வேண்டும் என்றால், நடந்து முடிந்த விஷயத்திற்கு விதியை பேசு, நடக்க வேண்டிய விஷயத்துக்கு பேசாத. இப்ப எந்த பேலன்ஸா நிக்குது Islam? ரெண்டுக்கு மத்தியில உள்ள விளக்கம் என்ன? எது நடந்து முடிஞ்சிருச்சோ, இப்ப பத்து நிமிஷத்துக்கு முந்தி என்னுடைய விதி என்ன, அதை நான் பேசலாம். நடந்துருச்சுல, பத்து நிமிஷத்துக்கு முந்தி நான் வந்து நின்றுட்டேன், அதான் என்னுடைய விதி. பத்து நிமிஷத்துக்கு முந்தி உங்களுடைய விதி என்ன, இங்க வந்து உட்கார்ந்துட்டீங்க, அது உங்களுடைய விதி. பத்து நிமிஷத்துக்கு பிந்தி என்ன, தெரியாது. இன்னும் ஒரு வெடி விடுவோம், குண்டு வெடிப்போம், ஓடி போயிருவோம். நீங்க நினைக்கலாம் பதினொன்னு வரைக்கும் நாங்க இருப்போமேண்டு. அது அது அதை மீறி ஏதாவது நடந்துட ஓடி போயிருவீல்ல, பயங்கரமா சத்தம் கேட்டா கீழே உட்காந்து எல்லாரும் ஓடி போயிட மாட்டீங்களா? ஒரு நிலநடுக்கமே வந்துருச்சு, எல்லாம் ஆ ஓடு சத்தம் கேட்குது, பதினொன்னு வரைக்கும் நீங்க இருப்பேன் அறி சொல்ல இயலுமா? அப்ப நம்ம பதினொன்னு வரைக்கும் இருக்கோம்னு சும்மா நம்ம ஒரு அனுமானமா இருக்குமே தவிர கன்ஃபார்மா சொல்ல இயலுமா? அப்ப பத்து நிமிஷத்துக்கு பிந்தி நம்ம அட உசுரோட இருப்போம்னு சொல்ல இயலுமா? இப்படி உட்கார்ந்துட்டு இப்படி போயிட்டாருன்னு செய்யறது வராரு, அப்படி இருக்கலாம்ல. அப்ப பத்து நிமிஷத்துக்கு முந்தின விஷயம் நமக்கு தெரியும், பத்து நிமிஷத்துக்கு பிந்தி என்ன? பத்து நிமிஷம் அதிகமா சொல்றேன், பத்து செகண்ட் கூட வச்சுக்கலாம். பத்து செகண்டுக்கு பிந்தி உள்ளது என்ன தெரியாது. அப்ப நான் அப்ப நம்ம Islam என்ன பண்ண தெரியுமா? நடந்து முடிஞ்சது விதின்னு உனக்கு விதி தெரியுதுல, அதை மட்டும் விதின்னு சொல்லிக்க. எதை விதின்னு சொல்லிக்க? நடந்து முடிஞ்சிருச்சா, பாப்பா மூத்தா போயிட்டாரா, எல்லா உழைப்பு பண்ணனியா, மருத்துவமனை ஒழுங்கா பாத்துட்டியா, அதை மீறி மூத்தா போயிட்டாரா, நம்ம என்னங்க பண்றது, நம்மளால என்னது பண்ணிட்டோம், அவன் நாடணும்ல அப்படின்னு சொல்லு. நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாரு, அப்ப அந்த நேரத்துல சொல்லிவிட என்னது, நம்ம என்னங்க பண்றது, அல்ல நாடுனா குணமாவுங்க, இல்லாட்டி குணமாவாதுங்கன்னு சொல்லி வீட்டுல போட்டுன்னு போய் போய் சேர்ந்துருவாரு. அப்ப நம்ம என்னங்க பண்றது, எப்ப பேசணும், மண்டை போட்டுன்னு பேசு. அவருக்கு எல்லா விதமான வைத்தியத்தையும் பண்ணிவிட்டு ஆள் மூத்தா போயிட்டார், அப்ப என்ன பேசணும், நம்ம என்னங்க பண்றது, நம்ம செய்ய வேண்டியது அவங்க தானே பண்ணணும், அதுக்கு மேல அவனு நாடணும்ல அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு எடுக்கணும். எப்ப நடந்து முடிஞ்சவன நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரு, இப்ப இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. இப்ப என்ன, அவர் பொழைக்கு வர சாவு வர நமக்கு தெரியாது, முயற்சி பண்ணணும். அதாவது எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் நீ எப்படி நடந்துக்க, விதி இல்லைங்கிற மாதிரி நட. விதி இல்லாவிட்டால், விதின்னு ஒரு புரோகிராம் இல்லாவிட்டால் நீ எப்படி நடக்கணும் அப்படி நட. எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும், முடிஞ்சு போனதை பொறுத்த வரைக்கும் என்னதை பேசு, விதி எழுதி வச்சிரு. இதை நானா சொல்லல, கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணலாம் சொல்லல, இதை அல்லாஹ் சொல்றான். இதை இதை வந்து அல்லாவே என்ன செய்யறான், அந்த குழப்பம் பண்ணாங்களே விதி சம்பந்தமா, அவங்களுக்கு பதில் மாதிரி அல்ல ஐம்பத்தி ஏழாவது சூறாவுல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்தி, இந்த பூமியில ஏற்படுகிற எந்த முசீபத்தாக ஆனாலும், இந்த பூமியில யாருக்கு ஏற்படுகிற எந்த துன்பங்களாக ஆனாலும், வலா ஃபீ அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ள ஏற்படுகிற முசீபத்தானாலும், உங்களுக்கு உள்ளே ஏற்படுற முசீபத்துனா என்ன, நமக்கு வர்ற தலைவலி, நமக்கு வர்ற காய்ச்சல், நமக்கு வர்ற வயித்த வலி, நமக்கு வர்ற மனக்கவலை, நமக்கு வர்ற டென்ஷன், இதெல்லாம் நமக்கு உள்ளே ஏற்படுகிற முசீபத்து. நமக்கு வெளியே ஏற்படுற முசீபத்துனா என்ன, நம்ம பாப்பா மூத்தா போயிடுறது, நம்ம அம்மா மூத்தா போயிடுறது, நம்ம வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு போயிடுறது, நம்ம காசுல நஷ்டம் ஏற்படுறது. வெளியே உங்களுக்கு உள்ளே ஏற்படுகிற முசீபத்தாக இருந்தாலும் உங்களுக்கு வெளியே ஏற்படுகிற முசீபத்தாக இருந்தாலும் இல்லா ஃபீ கிதாப், அது விதிப்பலகையிலே நிச்சயமாக இருக்கிறது.
என்ன ஏற்படும் அதெல்லாம் விதிப்பலகையில் இருக்கிறது. மின் கபலி அன் நபராக, அதை நீக்குவதற்கு முன்னாலேயே விதிப்பலகையில் இருக்கிறது. அந்த காரியத்துக்கு அந்த பிரச்சனை தீர்வாவதற்கு முன்னாடியே அது விதிப்பலகையில் எழுதி வைத்திருக்கிறோம். இன்ன தாலிக்க அலல்லாஹி யசீர், இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப லேசானது. ஏன் இப்படி செய்திருக்கிறோம் என்று கேட்டால் இதான் பாயிண்ட். இங்கதான் அல்லாஹ் விளக்கம் சொல்றான். லி கைலா தஅஸவ் அலாமா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். உங்களுக்கு தவறி போன விஷயங்கள் இருக்குல்ல, அதற்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காகவும், உங்களுக்கு கிடைத்த விஷயத்திலே ரொம்ப பூரித்து போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டியும் இப்படி இந்த விதி என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பண்ணி வைத்திருக்கிறோம். அல்லாஹ் இதை சொல்றான். என்ன சொல்றான்? உங்களுக்கு தவறி போய்விட்டு சில ஏற்கனவே தவறி போனதுக்கு ஏற்கனவே தவறி போனதுக்கு நீங்க கவலைப்படாம இருக்கிறதா இருந்தால் இந்த விதி நம்பிக்கை உங்களுக்கு வேணும். விதியை நம்புனவனுக்கு தாங்க கவலை சீக்கிரம் மறையும். விதியை நம்பாதவனுக்கு கவலை மறையவே மறையாது, காலமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்பான். விதியை நம்புற முஸ்லீம்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் நார்மலுக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு அதிசயமா பாக்குறோம், உலகமே பாக்குறான். அதிகமாக தற்கொலை செய்யறவங்க யாருன்னு சொல்லி கேரளாவுல அதிகமா படித்தவர்கள் உள்ள ஒரு மாநிலம், அங்க அதிகமான தற்கொலைகளும் நடக்கிறது. அது ஏன் தற்கொலை நடக்குதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆய்வு போட்டான். ஆய்வு போட்டு எப்படி எல்லாம் பண்றான், படித்தவர்கள் எவ்வளவு பேர் தற்கொலை பண்றாங்க, ஆம்பளை எவ்வளவு தற்கொலை, பொம்பளையில எவ்வளவு தற்கொலை, கல்யாணம் பண்ணி விட்டு தற்கொலை செய்யறவன் எவ்வளவு பேரு, கல்யாணத்துக்கு முந்தி தற்கொலை செய்யறவன் எவ்வளவு பேரு, வறுமைக்கு தற்கொலை பண்றவன், காதலுக்கு தற்கொலை பண்றவன், அதுக்கு தற்கொலை பல வகையா பல கொஸ்டினை வச்சு எடுக்கிறான். அதுல ஒரு ஒரு அம்சம் என்ன எடுத்துக்கிட்டான்னு சொன்னா மத அடிப்படையில் எடுத்துக்கிறான். முஸ்லீம்களை என்ன சதவீதம், கிறிஸ்தவர்கள் என்ன சதவீதம், இந்துக்கள் என்ன சதவீதம் தற்கொலை பண்றான் என்று சொல்லி இதை ஒரு ஆய்வாக எடுத்துக்கொண்டு தற்கொலை செஞ்ச இடத்தையெல்லாம் போய் விசாரிக்கிறான். அந்த பேப்பர் கட்டிங் எல்லாம் எடுக்கிறான். எந்தெந்த ஊர்ல தற்கொலை செஞ்ச News வருதுன்னு பார்க்கிறான். இந்த அவங்களுடைய பெயர்களை வச்சு ஆய்வு பண்றான். எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றான், அதிசயிக்கத்தக்க வகையில முஸ்லீம்களில் தான் தற்கொலை செய்பவருடைய எண்ணிக்கை வந்து நூத்துக்கு ஒன்னு என்ற அளவில் இருக்கிறது. அதாவது நூறு பேர் தற்கொலை பண்ணிட்டான்னு சொன்னா அந்த தற்கொலை செய்தவர்களில் முஸ்லீம்கள் நூத்துக்கு ஒரு ஆள் தற்கொலை செய்யறான்னு அர்த்தம் இல்ல, தற்கொலை செய்யக்கூடியவர்கள் நூத்துக்கு ஒன்னு தான் யார் இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான். ஆனா கேரளாவுல நூத்துக்கு நம்ம இருபத்தஞ்சு இருக்கிறோம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமுடைய ஜனத்தொகை எவ்வளவு, இருபத்தஞ்சு பெர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்ப இருபத்தஞ்சு சதவீதம் அங்க நம்ம இருக்கிறோம். அப்ப நூறு பேர் செத்தா இருபத்தஞ்சு நம்ம சாவணும். அதான சதவீதம்ங்கிறது. நூறு பேர் நம்ம நம்ம நூத்துக்கு இருபத்தஞ்சு இருக்கிறோம். அங்க வந்து இப்ப நாலு கோடி இருந்தாங்கன்னா ஒரு கோடி நம்ம இருக்கிறோம். அதான் இருபத்தஞ்சு சதவீதம் கால் பாகம் நம்ம இருக்கிறோம். இப்ப கால் பாகம் இருந்தால் ஆயிரம் பேர் தற்கொலை பண்ணா எவ்வளவு பேர் நம்ம முஸ்லீம் இருக்கணும்? அதுல இருநூத்தி ஐம்பது இருக்கணும்ல. ஆனா இருநூத்தி ஐம்பது இல்ல, பத்து தான் இருக்குது.
ஆயிரம் பேர் தற்கொலை பண்ணுனா எத்தனை பேர் முஸ்லீம் இருக்கான்? ஆயிரத்து நூத்துக்கு ஒண்ணுதான் இருக்கிறான், ஆயிரத்துக்கு பத்து இருக்கிறான். அப்ப நம்ம விட்ட சதவீதம் சேர்த்து மொத்தம் பண்ணிட்டு இருக்கிறான். அவனுக்குரிய அளவுக்கு அவன் சாவுறான், நம்மளுக்கு ஒதுக்கப்பட்ட கோட்டாவில அவன் அவன் தான் சாவுறான். அந்த மாதிரி சாவுற கதையை பார்க்கிறோம். அப்ப இதை வச்சு ஆய்வு பண்ணிட்டு அதை அவன் புள்ளி விவரம் சொல்றான். இவன் இந்த முஸ்லிம்கள்ல தற்கொலை குறைவா இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு ஊட்டப்பட்ட மத நம்பிக்கை. சிறு வயசில் அவர்களுக்கு ஊட்டப்படுகிற மத நம்பிக்கை தற்கொலையிலிருந்து அவர்களை தடுக்கிறது. எப்படி தடுக்கிறது? அவனுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பண்ணுவான்? என்னங்க பண்ற, அல்லா நாராயணம் இல்லைங்க, பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க, கோடி பொத்துன்னு போயிரும், வாழ்ந்து கெட்டவனா போய் பிச்சை வாங்குற அளவுக்கு வந்துருவான். முஸ்லீம் அல்லாம இருந்தான்னு வைங்க, விதியை நம்பாதவனா இருந்தான்னு வைங்க, ஒரு கோடி போச்சே, ஒரு கோடி போச்சே, ஒரு கோடி போச்சே, இப்படியே காலமெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். ஒரு முஸ்லீமா இருந்தவன் என்ன பண்றான்? ஒரு கோடி போச்சா ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியா இருப்பான், ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி, மூணாவது நாள் என்ன செய்வான்? அதுக்கு நம்ம என்னங்க பண்றது, நம்ம தான் எல்லாம் கரெக்டா தானே பண்ணணும், கணக்கெல்லாம் ஒழுங்கா தான் எழுதி வச்சோம், போயிடுச்சு, அதுக்கு என்ன அல்லா நாடணும்ல, அவன் நாடல அப்படின்னு சொல்லிட்டான்னு வைங்க, நார்மலுக்கு வந்துடுறான். மென்டல்கள் கம்மியா நம்மள்ட்ட நம்மள்ட்ட தான் கம்மியா இருக்கு. ஏன்? விதியை நம்புறவன் மென்டலாக மாட்டானே. மென்டலாகிறது காரணம் என்ன? ஒரு விஷயத்தை திருப்பி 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 அதை நினைவூட்டுவது தானே மென்டலாக்குது மனுஷனை. அப்ப ஒரு இழப்பு ஏற்பட்டு அதையே நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு போயிட்டால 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 பொண்டாட்டி போயிட்டால புருஷன் போயிட்டான இப்படி நினைச்சிட்டு இருந்தா மென்டல் தான். அப்ப அது எப்ப நார்மல் வரணும்? மூணு நாள், மூணாவது நாள் நார்மல் குடியாந்துடுறான். அப்ப என்னப்பா அது யாரு போகல என்ன போவ, இன்னால் இல்லாஹி அதானே சொல்லுது. இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறத விதியத்தானே சொல்லுது. இவர் மட்டுமா போயிட்டாரு, இன்னால் இல்லாஹி நாங்களே அல்லாஹ்வுக்குரியவர்கள், இன்னா இலைஹி ராஜிஊன் நாங்களே அவன்கிட்ட தான் போக போறோம், இவர் மட்டுமா.